மக்கள் விரோத சக்திகளுக்கு பாடம் புகட்டுங்கள். வன்முறை கும்பலை வழியனுப்புங்கள். ஊழல்வாதிகளை விரட்டி அடிப்போம். நாடு செழிக்கட்டும், நல்லாட்சி தொடரட்டும். வாக்களிப்போம் இரட்டை இலைக்கு.
எட்டு வழிச்சாலை திட்டம் கொண்டு வந்த பொழுது அதை ஸ்டாலின் வரவேற்றார். பழனிசாமி அந்த திட்டத்தை கொண்டு வருவேன் சொன்ன பொழுது ஸ்டாலின் அதனால் தொழில் வளர்ச்சி ஏற்படும் என்று சொன்னாரா இல்லையா? ஆனால் விவசாயிகளும் மக்களும் எதிர்த்த பிறகு இன்றைக்கு உயர் நீதிமன்றம் தடை, அதை அந்த ஜீவாவே ரத்து பண்ணிட்டாங்க. ஆனா நிதின் கட்கரி வந்து பேசுறாரு, நாங்க அதை கொண்டு வரோம். பழனிசாமி பக்கத்துல கம்முன்னு உட்கார்ந்துருக்காரு. ஏன்னா பயம், ஆட்சி மே இருபத்தி மூணு வரைக்கும் ஏதோ உள்ளார புடிச்சு போட்டுருவாங்களான்னு பயம். பழனிசாமி, பன்னீர்செல்வம், இந்த முப்பத்தி மூணு அமைச்சர்களுக்கும் அவங்க அன்பால இல்ல, பயத்துல இருக்காங்க. இந்த ஒருத்தர் டையிலி பேசுவாரு ஜெயக்குமார்னு, நம்ம மைக் டைசன், அவர் பையன் தான் நிக்கிறாரு. அவருடைய ஒரு மகன் நிக்கிறாரு இல்ல, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இந்த கூட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரணும். நீங்க தயவு செய்து வாக்களிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம். இந்த சின்னத்தை பெறறதுக்கு நாம் எவ்வளவு போராடி இருக்கிறோம் என்று தெரியும். இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு சுத்தி சுத்தி தான் வர்றேன். இன்னைக்கு சென்ற இடங்களெல்லாம் மக்கள் நமக்கு அளிக்கின்ற ஆதரவு, தமிழ்நாட்டிலே உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலே நாம் முப்பத்தி ஏழு தொகுதிகளை நிச்சயம் வெல்வோம் என்ற உறுதியை இங்கே மேடவாக்கத்து மக்களுக்கு சொல்கிறேன்.